பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். மேசராசிக்கு உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனை 2025 என்ன பிரச்சனை வரும்? முதல்ல சொத்து பிரச்சனை வரும். முதல்ல சொத்து பிரச்சனை. 950 ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கும் வீடு, பக்கத்தில் அவங்க பங்காளி இருப்பார், பங்காளி வர்க்கம் இருக்கும், அங்காளி பங்காளி இருப்பாங்க. சொத்து சுகத்தை பிரிக்கிறதுக்கு அவங்க தான் முட்டுக்கட்டை போடுவாங்க. பெரியப்பா இருப்பாங்க, சிற்றப்பா இருப்பாங்க, வர்க்கங்கள் எல்லா வர்க்கங்களும் இருப்பாங்க. அந்த பாக பிரிவினை வரும் பொழுது உறவினர்களால் வரக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதோடு உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் பார்த்து அடக்கமாக வாசிக்கணும், அடக்கமாக இருக்கணும், பொறுமையாக இருந்து செயல்பட்டால் வெற்றி நமதே, நாளை நமதே. அந்த வெற்றி நமக்கு நாளைக்கு நமக்கு நல்லது நினைக்கும், அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த உறவினர் வரக்கூடிய பிரச்சனையை நம்ம சமாளிக்க முடியும். அந்த வகையிலே மேசராசிக்கு கண்டிப்பாக உறவினர்கள் மூலம் முதல் சொத்துக்குரியவர் மேசம், ப்ராப்பர்ட்டிக்குரியவர் செவ்வாய் தான். பெண்ணுக்குரியவர், ஆணுக்குரியவர், திருமணத்துக்குரியவர், மங்களத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் தான். அப்போ ஒருவோடு உறவுகளை உருவாக்குவதற்கும் பிரச்சனையை உண்டாக்குவதற்கும் அங்கே உறவுக்கு காரணம் செவ்வாய் இருக்கணும். அப்போ மேசராசி மிக எச்சரிக்கையாக இருக்கணும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த முற்பகுதி 30/3 வரையும் கண்டிப்பாக கொஞ்சம் விரிவான வார்த்தைகள், கொஞ்சம் அகலக்கால் வைப்பது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக. ஆனால் பட் 30/3 அப்படியே வேண்டாங்க. உங்கள் சித்திரை மாதத்தை எடுத்துக்கோங்க. 14/4/2025 போதுமா? 14/4/2025லேருந்து நீங்கள் கவனமாக, கவனத்தை சிதற விடாமல், எச்சரிக்கை மணியோடு குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப உறவுகள், பங்காளி அங்காளி பங்காளிகள் யாராக இருந்தாலும் என்ன சொன்னாலும் அமைதி. தெருவில் போகிறோமா, அந்த காலத்தோட அப்படி நடக்கலை. இப்போ யாருமே பக்கத்து வீட்டுக்காரவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பேச மாட்டாங்க. அப்படியெல்லாம் நாகரிகம் மாறிக்கொண்டு வருகின்ற நேரத்தில் மேசராசி நேயர்களுக்கு கவனமாக இருப்பது அவசியம். 3 மாதம் 14/4 வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக இருங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிற்பகுதியில் கவனமாக இருக்கணும். உறவினர்களால் அங்காளி பங்காளினால கவனமாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி அபிஷேகம் பண்ண, பழங்கள் சம்பந்தப்பட்ட அந்த தீர்வு தான் உங்களுக்கு முக்கியம். அது அன்னாசியா, ஆரஞ்சா, ஆப்பிளா, என்ன பழங்கள் இருந்தாலும் சரி, எல்லா பழங்களாலையும் மாம்பழங்கள், முக்கியமாக மாம்பழ சீசனில் மாம்பழம், பலாப்பழம், முக்கணிகள் வைத்து கண்டிப்பாக செவ்வாய்க்கு உரிய அதிபதி மங்களகாரனை வழிபடுங்க. அப்போ அங்காளி பங்காளி சண்டையை தவிர்த்து கொடுப்பார் நிச்சயமாக. அதற்கடுத்து நிச்சயமாக நமக்கு இந்த 2025 முற்பகுதியை விட பிற்பகுதி தான் அதிகமாக வரும்.